ஓம் சனி பகவானே போற்றி போற்றி. ஓம் சனி பகவானே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, உனக்கான அதிர்ஷ்டத்தை வரவழைக்கக்கூடிய இந்த தேதியை நீ பார்த்து விட்டாய் அல்லவா? இனி உன் வாழ்வில் எல்லாமே நல்லபடியாக நடக்கத்தான் போகிறது. உன் வாழ்வில் நல்லது நடக்கும், உனக்கான சந்தோஷம் கிடைக்கும் என்ற பிராப்தம் இருப்பதால் தானே இப்பொழுது உன்னுடைய சனி பகவான் நான் பேசுவதை நீ கேட்டுக்கொண்டிருக்கிறாய். நீ சற்றும் எதிர்பாராத விதத்தில் மிகப்பெரிய அதிர்ஷ்டம் உன் வாழ்வில் வந்து சேரப்போகிறது. அதற்கான அதிசயத்தை எல்லாம் நான் நடத்தி முடித்து விட்டேன் என் செல்லமே. இனி நீ எதற்காகவும் கவலைப்பட வேண்டாம். உனக்கு நல்லது செய்பவர்களும் நன்மைகளை பெறப்போகிறார்கள். உனக்கு கெட்டதை யோசித்தவர்கள் எல்லாம் அதற்கு உண்டான தண்டனையை பெறப்போகிறார்கள். இப்பொழுது நீ கஷ்டப்படுவதை பார்த்து சந்தோஷப்படுபவர்கள் எல்லாம் அதற்கான உரிய தண்டனை கிடைக்கும்படி நான் செய்யத்தான் போகிறேன். ஆனால் இத்தனை நாளும் நான் சொன்னபடி கேட்டுக்கொண்டு நியாயமாக நடந்து கொண்டிருக்கும் உன் வாழ்வில் அதற்கு உண்டான பரிசையும் பொக்கிஷத்தையும் தருவதற்காகத்தான் உன்னை தேடி நான் வந்துள்ளேன் என் செல்லமே. இந்த உலகத்தில் வாழக்கூடிய மனிதர்கள் எல்லாம் வாழ்க்கை என்பது நிலையில்லாதது. யாருக்கு எப்பொழுது வேண்டுமானாலும் ஆயுட்காலம் முடிந்துவிடலாம் என்பதை அறியாததால் தானே ஆணவத்தோடு ஆட்டம் போட்டு அலைந்து கொண்டிருக்கிறார்கள். மற்றவர்களை ஏமாற்றியும் துரோகம் செய்தும் கெடுதல் செய்தும் தான் சந்தோஷமாக வாழ்ந்துவிடலாம் என்று நினைப்பது எல்லாம் ஒரு நல்ல எண்ணமும் கிடையாது. அவர்கள் வாழ்வதெல்லாம் ஒரு வாழ்க்கையும் கிடையாது. அவர்களுக்கு நிலையாமை என்றால் என்ன என்று அவர்களுக்கு அவருடைய வாழ்க்கையிலேயே போய் நான் உணர்த்துவேன். எதற்கும் வருந்தாதே. உனக்கு கெட்டது செய்பவர்களையும் தவறு செய்பவர்களையும் தவறாய் பேசிக் கொண்டிருப்பவர்களையும் இவர்களை எல்லாம் கண்டு நீ வருத்தப்பட வேண்டாம். உனக்கான சந்தோஷத்தை மிக பெரிய அளவில் பெறும்படி அதிர்ஷ்டத்தை உன் வீடு தேடி அனுப்ப போகிறேன் என் செல்லமே. இது நாள் வரையிலும் என் வாழ்வில் நல்லது நடந்து விடாதா, என் கஷ்டங்கள் எல்லாம் தீர்ந்து போய் விடாதா என எதிர்பார்ப்போடும் ஏக்கத்தோடும் வாழ்ந்து கொண்டிருந்த உன் வாழ்வில் பெருமளவு ஏமாற்றங்களை அடைந்து விட்டாய். இனி எந்த ஏமாற்றமும் உன்னை நெருங்காத அளவிற்கு எல்லா சந்தோஷங்களையும் வாரி வழங்கத்தான் உன் சனி பகவான் உன் வாழ்வில் வந்து விட்டேன். உன் வாழ்வில் மிக பெரிய தோல்வி என்பதே எதுவும் இல்லாத அளவிற்கு நீ அனுபவித்த கஷ்டங்களை எல்லாம் முடித்து வைத்து அதை காட்டிலும் அதிகமான சந்தோஷத்தை உனக்கு நான் கொடுக்க போகிறேன். உன்னை நம்பிய யாரையும் ஏமாற்றும் எண்ணத்தை மட்டும் வைத்துக் கொள்ளாதே. ஏனெனில் நானே உன்னைத்தான் நம்பியிருக்கிறேன் என் செல்லமே. என் அன்பு குழந்தையான நீ நான் சொல்வதையெல்லாம் கேட்டு அதன்படி நடப்பாய். இனி உன் வாழ்வில் எல்லா நல்ல விஷயங்களையும் நடத்தி கொடுக்க வேண்டும் என பெரிய திட்டங்களோடு இருக்கிறேன்.
நீயும் நான் சொல்வதை கேட்டு உண்மையாகவும் நேர்மையாகவும் நடந்து கொள். நிச்சயம் நீ நினைத்த அத்தனை பிரார்த்தனைகளையும் உனக்காக நான் பலிக்கச் செய்வேன். நீ உன் வாழ்க்கையை ரசித்து வாழும்படி உனக்கு வாரி வழங்கத்தான் நான் வந்துள்ளேன் என் செல்லமே. எந்த செயலை செய்வதாக இருந்தாலும் அதை முழு மனதோடு திருப்திகரமாக செய்து முடித்தாலே நிச்சயம் உனக்கு வெற்றியைத்தான் தரும். நீ செய்வதற்கு தகுதியான வேலையைத்தான் நான் உன்வசம் ஒப்படைக்கிறேன். உன்னால் தாங்க முடியாத பாரத்தையும் தீர்க்க முடியாத பிரச்சனைகளையும் நான் உன் வாழ்வில் ஒரு பொழுதுமே நான் உண்டாக்குவதே கிடையாது என் செல்லமே. எதையும் ஆராய்ந்து தீர்ப்பு சொல்ல வேண்டுமென எல்லா கஷ்டங்களையும் கவலைகளையும் மனதில் யோசித்துக் கொண்டே இருக்காதே. நீ எப்பொழுதும் மகிழ்ச்சியோடு வாழ வேண்டும் என்று நான் ஆசைப்படுகிறேன். உனக்கு கெட்டதை செய்பவர்களை பற்றியே நீ யோசித்துக் கொண்டிருந்தால் உன்னால் எப்படி நிம்மதியாக வாழ முடியும்? உன் வாழ்வில் நீ அடைந்த ஏமாற்றங்களையும் துரோகங்களையும் கஷ்டங்களையும் கவலைகளையும் நினைத்து வருந்தி கொண்டிருந்தால் எப்படி உன்னால் நிம்மதியாக வாழ முடியும்? தேவையில்லாத எல்லா விஷயங்களையும் மறந்து போய் மனிதர்களையும் மன்னிக்க கற்றுக்கொள். நிச்சயமாக நீ நிம்மதியுடனும் மகிழ்ச்சியுடனும் வாழ முடியும். இந்த உலகத்தில் எல்லாரையும் நேசிக்கக்கூடிய நல்ல மனம் உனக்குள் இருக்கிறது. தேவையில்லாமல் கண்டதையும் யோசித்து கவலைப்படாதே. உனக்காக நல்லது செய்வதற்காக உன்னுடைய சனி பகவான் நான் இருக்கிறேன். பலவீனமானவர்கள்தான், பலவீனமான எண்ணம் கொண்டவர்கள்தான் கெடுதல் செய்தவர்களை பழி வாங்கியே ஆக வேண்டும். எனக்கு இப்படி செய்து விட்டார், நான் அவர்களுக்கு பல மடங்காக மீண்டும் அவர்களுக்கு கெடுதல் செய்வேன், பழி வாங்குவேன் என யோசிப்பார்கள். ஆனால் உண்மையிலேயே பக்குவப்பட்ட மனம் கொண்டவர்களும் வலிமையான எண்ணம் கொண்டவர்களும் அவர்களை மன்னித்து விட்டு விடுவார்கள். ஏனெனில் அவர்களுக்கு தெரியும்,
எல்லாவற்றையும் பார்த்து கொண்டிருக்கும் சனி பகவான்
யாருக்கு எதை செய்ய வேண்டுமோ அதை அப்பொழுது செய்வார். எனக்கு கெட்டதை செய்தவரும் கெட்டதை யோசிப்பவரும் அதற்கு உரிய தண்டனையை பெறுவார்கள். நாம் வேறு எதுவும் தனியாக செய்ய வேண்டாம் என அவர்கள் சரியாக புரிந்து கொள்வார்கள். அப்படிப்பட்ட புத்திசாலி பிள்ளையாகத்தான் நீயும் இருக்க வேண்டும். தேவையில்லாததை பொருட்படுத்தாமல் கடந்து போக கற்றுக்கொள்ள வேண்டும் என நான் ஆசைப்படுகிறேன் என் செல்லமே. இந்த உலகத்தில் கடமையையும் பொறுப்புகளையும் சரியாக செய்து கொண்டிருப்பவர்களுக்கு எப்பொழுதும் கடமைகளும் பொறுப்புகளும் இருந்து கொண்டுதான் இருக்கும். அதே போல ஏதாவது ஒரு விஷயத்தை நினைத்து நினைத்து கவலைப்படுபவர்களுக்கு கவலைகளும் இருந்து கொண்டுதான் இருக்கும். தேவையில்லாமல் கவலைப்பட்டு வாழ்க்கையை வீணடிக்காதே. கவலைப்படும் நேரத்தில் வேறு என்ன செய்யலாம், என்ன பொறுப்பை சரியாக செய்து முடிக்கலாம், நமக்கு இருக்கக்கூடிய கடமையை சரியாக செய்து நம் குடும்பத்தை எப்பொழுது சந்தோஷமாக மாற்றலாம் என யோசி.
கவலைப்படுவதும் கோபப்படுவதும் எதற்கும் முடிவாக இருக்காது. அதன் மூலமாக எந்த நன்மையையும் செய்ய முடியாது என்ற உண்மையை தெரிந்து கொள் என் செல்லமே. நீ இப்பொழுதும் சாந்தியோடும் சமாதானத்தோடும் அறிவோடும் உயர்ந்த எண்ணங்களோடும் வாழ வேண்டும் என நான் நினைக்கிறேன். அதற்காகத்தான் உன் வாழ்வில் எல்லாமே நல்லதாக நடக்க வேண்டும். நீ ஆசைப்பட்டால் போல் எல்லாமே நல்லதாக நடக்க வேண்டும். நீ கேட்டதெல்லாம் உனக்கு கிடைக்க வேண்டும் என இப்பொழுது இந்த மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை உன் வீடு தேடி அனுப்பியுள்ளேன். நீ அன்பின் மூலமாக எந்த செயலை செய்தாலும் அது நிச்சயமாக உன் வாழ்வில் மகிழ்ச்சியை கொண்டு வரும். எல்லோருக்கும் அன்பை கொடு. உன் வாழ்க்கையை மகிழ்ச்சியோடும் மன திருப்தியோடு வாழ ஆரம்பி. உனக்கு இருக்கக்கூடிய ஆரோக்கிய குறைபாட்டையும் உன் குடும்பத்திற்காக நீ வைத்த எல்லா வேண்டுதலையும் நான் சிறப்பாக செய்து முடிப்பேன் என் செல்லமே. எந்த கஷ்டத்திலும் உனக்கு நீயே ஆறுதல் சொல்லக்கூடிய மன தைரியம் இருக்கின்றது என நான் அறிவேன். அதனால் தானே நீ இவ்வளவு கஷ்டங்களையும் தாண்டி வந்துள்ளாய். இனிமேல் அப்படி ஒரு நிலை உனக்கு வராது என் செல்லமே.
உனக்கு ஆறுதலாக உன்னுடைய சனி பகவான் நான் வந்துவிட்டேன்.
இனிமேல் நீ எதை நினைத்தும் கவலைப்படவோ கண்ணீர் விடவோ அவசியமில்லாத அளவிற்கு எல்லா விஷயங்களையும் உன் விருப்பப்படியே நான் செய்து முடிப்பேன். உன் வாழ்வில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களுக்கும், உன் வாழ்வில் மாறக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களுக்கும் காரணம் இருக்கின்றது என உணர்ந்து கொள்.
காரணம் இல்லாமல் உன்னுடைய சனி பகவான் நான் எதையும் செய்ய மாட்டேன்.
இந்த உலகத்தில் நிரந்தரமானது என்று எதுவுமே இல்லை. எல்லா துன்பங்களும் எல்லா கஷ்டங்களும் உன்னுடைய எல்லா பிரச்சனைகளும் உன்னை விட்டு விலகத்தான் போகிறது. உன்னுடைய ஆரோக்கியம் மட்டும்தான் மிகப்பெரிய சொத்து என்பதை உணர்ந்து கொண்டு மன நிறைவோடு எல்லா வேலைகளையும் செய்ய ஆரம்பி. உனக்கென மிகப்பெரிய புதையலை அதிர்ஷ்டமாய் உன்னுடைய வீடு தேடி அனுப்பி வைத்துள்ளேன். குறுக்கு வழியில் சென்று விடலாம், நாம் நினைத்ததை செய்து முடித்து சாதித்து காட்டிவிடலாம் என்று ஒரு பொழுதும் யோசிக்காதே. குறுக்கு வழிகள் எல்லாம் நேர் வழியை காட்டிலும் மிகவும் நீளமானது என்பதை புரிந்து கொள். குறுக்கு வழி மூலமாக நீ எதை செய்ய நினைத்தாலும் அது அவ்வளவு சுலபமாக உனக்கு வெற்றியை கொடுத்து விடாது என் செல்லமே. எப்பொழுதும் உனக்குள் இருக்கக்கூடிய அறிவும் தைரியமும் துணிவும் தான் உனக்குள் இருக்கக்கூடிய பயத்தை துரத்தி அடிக்கும் என்பதை புரிந்து கொண்டு அறிவோடும் தைரியத்தோடும் துணிவோடும் எல்லா விஷயங்களையும் செய்து கொண்டிரு. நீ ஆசைப்பட்டதை நீ விருப்பப்பட்டது போல் உன்னுடைய கால பைரவர் நான் செய்து முடிப்பேன். எதை கண்டு நீ பயப்படவும் வேண்டாம், எதை கண்டு நீ கலங்கவும் வேண்டாம். உனக்குள் இருக்கக்கூடிய பயத்தையும் பதட்டத்தையும் துரத்தி அடித்து நீ ஆசைப்பட்டபடி நீ எதிர்பார்த்தபடி உன் வாழ்வில் நான் வெற்றியை கொடுப்பேன். தேவையில்லாத கவலைகளை சுமந்து கொண்டு கஷ்டப்பட்டு கொண்டிருக்காதே. நல்ல விஷயங்களையும் நீ சிரித்து மகிழ்ந்த காலத்தையும் நினைத்து கொண்டிரு.
எல்லாமே நல்லபடியாக நடந்து முடிய உன்னுடைய சனி பகவான் நான் ஆசீர்வதிக்கிறேன். ஓம் சனி பகவானே போற்றி போற்றி. ஓம் சனி பகவானே போற்றி போற்றி. நன்றி.